ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள வெடிக்காரன் வலசு கிராமத்தில் குளத்தை அழித்து தொழிற்பேட்டை அமைக்க முயன்றால் மக்களை திரட்டி நாங்களே குளத்தை தூர்வாரி விவசாய பயன்பாட்டுக்கு கொண்டு வருவோம். பாட்டாளி மக்கள் கட்சி மாநில பொருளாளர் திலகபாமா அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுகா கள்ளிமந்தை அருகே அருகே உள்ள கொத்தயம் கிராமம் வெடிக்காரன் வலசு என்ற ஊரில் விவசாயிகளுக்கு பயனுள்ள எழுபது ஏக்கர் பரப்பளவில் கொண்ட அரளிக்குத்து குளத்தை அரசின் சார்பில் தரிசு நிலம் என்று மாற்றப்பட்டுள்ளது. அரசின் சார்பில் தொழிற்பேட்டை அமைக்க ஏற்பாடு நடைபெற்று வருகிறது. இத்திட்டத்திற்கு அனைத்திந்திய அண்ணா திமுக உள்ளிட்ட கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று மாலை பாட்டாளி மக்கள் கட்சி மாநில செயலாளர் திலகபாமா தலைமையில் மாவட்ட செயலாளர் வைரமுத்து, அமைப்பு செயலாளர் சதீஷ்குமார், ஒட்டன்சத்திரம் நகர செயலாளர் அர்ஜுனன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகளுடன் வெடிக்காரன் வலசு கிராமத்துக்கு சென்று தண்ணீர் தேங்கியுள்ள அரளிக்குத்து குளத்தை பார்வையிட்டு விவசாயிகளும் ஆலோசனை நடத்தினார். பின்னர் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில பொருளாளர் திலகபாமா செய்தியாளருக்கு பேட்டியளித்த போது கூறியதாவது: சுற்றுப்புற கிராம பகுதிகளுக்கு நீர் ஆதாரமாக உள்ள குளத்தை கடந்த சில ஆண்டுகளாக தூர் வாரப்படாமல் தரிசு நிலமாக மாற்றி தொழிற்பேட்டை அமைக்கும் திட்டத்தை அரசு கைவிட்டு உடனடியாக குளத்தை தூர்வார வேண்டும். விவசாயிகளை அழிக்கும் நோக்குடன் செயல்படக்கூடாது. உடனடியாக குளத்தை தூர்வாரி தண்ணீர் தேக்கி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் மக்களை திரட்டி குளத்தை முழுவதும் தூர்வாரி தரிசு நிலம் என்று சொல்வதை மாற்றி விவசாயிகள் பயனடையும் பகுதி என்று சொல்லும் அளவுக்கு கொண்டு வந்து விடுவோம். தொழிற்பேட்டை அமைக்கும் திட்டத்தை அரசு கைவிட வேண்டும். இல்லையென்றால் வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அதன் பின்பு குளத்தை தூர் தூர்வாருவோம். இவ்வாறு பாட்டாளி மக்கள் கட்சி மாநில பொருளாளர் திலகபாமா கூறினார்.